நீங்கள் அனைவரும் பல எதிர்பார்ப்புகளோடு செவ்வந்தி விவகாரம், நேபாளத்தில் இடம்பெற்ற கைது என்று பலதரப்பட்ட விடயங்களுக்காக காத்திருப்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பார்க்கின்ற போது புரிகின்றது. அந்த காத்திருப்பு கேட்டாற்போல் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கக்கூடிய மிக நுட்பமான மிக முக்கியமான சில விடயங்களை உங்களோடு இன்றைய நாட்களில் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இன்றைய நாளில் மிக முக்கியமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இருப்பது கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தோடு தேடப்பட்டு வந்த இசாரா செவ்வந்தி அல்லது எல்லோராலும் செவ்வந்தி என்று உச்சரிக்கப்பட்ட ஒரு பெயருக்குரிய பெண் நேபாளத்தின் முக்கியமான பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையில் இருந்து சென்ற போலீசாரும் நேபாள போலீசாரும் இணைந்து இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபட்டதாக இலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கப்பால் நேபாளத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 5 சந்தேக நபர்களை விரைவில் இலங்கைக்கு அழைத்து வருவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இலங்கை தரப்பினர் மேற்கொண்டிருப்பதாக இலங்கையில் இருக்கக்கூடிய குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினுடைய பொறுப்பதிகாரிகள் உறுதிப்படுத்துகின்றார்கள். கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்துக்குள் கனேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அந்த படுகொலைக்கு திட்டம் தீட்டினார். அந்த கை துப்பாக்கியை புத்தகத்துக்குள் மறைத்து நீதிமன்றத்துக்குள் எடுத்துச் செல்வதற்கு உதவியாகவும் அந்த துப்பாக்கி தாக்குதலின் மூளையாகவும் செயற்பட்டவர் இசாரா செவ்வந்தி என்று அன்று பலமாக பேசப்பட்டது. ஆனால் துப்பாக்கி பிரயோகம் நடந்த பின்னர் செவ்வந்தி மாயமாக மறைந்து விட்டார். அதன் பின்னர் இப்போது அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குற்ற புலனாய்வு திணைக்களம், கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவு மற்றும் நேபாள காவல்துறையினர் இணைந்து மேற்கொண்ட விசேட தேடுதலின் போது இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உறுதிப்படுத்தினார். வழக்கு விசாரணைகளுக்காக கடந்த பிப்ரவரி 19ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் அழைத்துச் செல்லப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ சாட்சி கூட்டில் நின்றபோது நீதிமன்றத்துக்கு உட்பகுதியில் வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த கொலையின் பின்னர் அந்த கொலைக்கான சூத்திரதாரியாக கெகல் பத்ர என்பவர் இருந்திருப்பதாகவும் அவரின் உத்தரவின் பேரில் தான் முன்னெடுக்கப்பட்டது. அதற்கு உதவி புரிந்த பலர் கைது செய்யப்பட்டு வெளிநாடுகளிலிருந்தும் தற்போது அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். எனினும் சட்ட புத்தகத்துக்குள் மறைத்து வைக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றை கொண்டு சென்ற வழங்கினார் இசாரா செவ்வந்தி என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய முக்கியமான விடயம். துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்படுவதற்கு துப்பாக்கியை மறைத்து அங்கு அந்த துப்பாக்கி எடுத்துச் சென்ற செவ்வந்தி தான் என்று இருக்கக்கூடிய மிக பிரதானமான பேசுபொருளாக இருக்கின்றார். கெகல் பத்ரவுடன் சேர்ந்து இயங்கிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய் என்றுதான் அவருடைய பெயர் குறிப்பிடப்படுகிறது. இது அவருடைய உண்மையான பெயர் இல்லை என்பதுதான் இப்போது ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் அவர்தான் இசாரா செவ்வந்தி அல்லது செவ்வந்தியை இலங்கையிலிருந்து வெளியேற்றி இருக்கிறார் என்கின்ற தகவல் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எவ்வாறு அவர் வெளியேற்றப்பட்டார் என்பதற்கும் எம்மிடம் சில ஆதாரங்கள் இருக்கின்றது. அதனையும் நாங்கள் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். இதன் பின்னர் அவர் இந்தியாவில் இருந்துதான் வேறு நாடு, அதாவது நேபாளத்துக்கு தரைமார்க்கமாக சென்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. நீங்கள் அனைவரும் மறந்திருக்க மாட்டீர்கள், 2025 பிப்ரவரி 20ஆம் தேதி நாங்கள் வழங்கிய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொள்ளப்பட்ட முகமது அஸ்மன் அல்லது பியுமங்க கந்தனாராட்சி கைது செய்யப்பட்டார். அவர் கைது செய்யப்பட்டவுடன் நாங்கள் கூறியிருந்தோம், இந்த மார்க்கமாக அவர் பயணத்தை மேற்கொள்ள முயற்சி செய்தமையானது GK பாய் அவர்கள் இருவரையும் ஒருங்கிணைத்து தான் வெளிநாட்டுக்கு எடுத்துச் செல்வதற்கு முயற்சி மேற்கொண்டிருக்கின்றார். அந்த முயற்சியில் தான் செவ்வந்தி முன்னரே சென்று விட்டார். அதன் பின்னர் தான் இவர் குறிப்பிட்ட முகமது அஸ்மன் அவர்கள் சென்ற போது அவர் கைது செய்யப்பட்டு போலீசாரால் அழைத்து வரப்படுகிறார். நீதிமன்றத்தில் துப்பாக்கிச் சூட்டு இடம்பெற்றவுடன் உடனடியாகவே கட்டுநாயக்கா விமான நிலைய பகுதி பலத்த பாதுகாப்புகளுக்கு உட்படுத்தப்படுகிறது. அதனால் கட்டுநாயக்காவிலிருந்து வெளியேற முடியாத இந்த இருவரும் யாழ்ப்பாணம் வழியாக வெளியேற முற்பட்டிருக்கின்றார்கள். அந்த தகவலை அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இப்போது அவர் உண்மையிலேயே IsharaSewwandi அவர்கள் யாழ்ப்பாணம் ஊடாகத்தான் அவர் அங்கு சென்றிருக்கின்றார். காரணம் என்னவென்று சொன்னால், இவ்வாறான சம்பவங்களோடு தொடர்பானவர்கள் கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளோடு தொடர்புபட்ட பலர் இந்த வழியாகத்தான் இந்தியாவுக்குள் சென்று இந்தியாவிலிருந்து வேறு இடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள் என்கின்ற தகவலின் அடிப்படையில் இந்த தகவலும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. 2025 பிப்ரவரி 20ஆம் தேதி இதனை உறுதிப்படுத்தி இருக்கிறோம். அதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம், அன்று என்ன குறிப்பிட்டிருக்கிறோம் என்று.
எதற்காக இவர் புத்தளம் ஊடாக பயணித்தார் என்று இங்குதான் அடுத்த விடயம் இருக்கின்றது. கடந்த காலத்தில் கஞ்சிப்பானையாக இருக்கலாம் அல்லது பாதாள உலக குழுவின் முக்கியஸ்தர்கள் பலர் பயன்படுத்திய பாதை இந்தியாவுக்கு செல்வதற்கு மன்னார் பாதை. அது புலனாய்வு துறையினருக்கு நன்கு தெரிந்த பாதை. அந்த பாதையை இந்த முன்னாள் கொமாண்டோ படை அதிகாரி அல்லது புலனாய்வு அதிகாரி நன்கு அறிந்து வைத்திருக்கின்றார். அவரை நான் முன்னாள் என்று குறிப்பிடுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர் இந்நாளிலும் பணியில் இருக்கின்றாரா என்பது உளவுத்துறையை பொறுத்துத்தான் தெரியும். ஆனாலும் கூட அவர் செல்லுவதற்கு எத்தனித்த போதுதான் இந்த கைது இடம்பெறுகின்றது. எதற்காக அவர் அந்த பாதையை தெரிவு செய்தார் என்றால், இந்த கொலை திட்டத்தை தீட்டிய மூவர், குறிப்பாக ஜப்பான், அதே போன்று இலங்கையில் இருக்கக்கூடிய ராகம, கம்பகா போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய மூவர் தான் இந்த கொலைக்குரிய பிரதான சூத்திரதாரிகளாக திட்டம் தீட்டி இருக்கின்றார்கள். அந்த திட்டத்தின் முக்கியஸ்தர்கள் இவர்கள். ஆனால் அதில் முக்கியமானவர் ஜப்பானில் இருக்கின்றார். சிலவேளை இந்தியா ஊடாக துபாய் சென்று துபாயிலிருந்து ஜப்பான் செல்வதற்கு இந்த முகமது முயற்சி செய்திருக்கலாம். தாக்குதல் சம்பவத்தின் பின்னர் அவர் புத்தளம் ஊடாக பயணித்ததனுடைய பின்னணிகள் இப்படி பார்க்கப்படுகின்றது. இன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடத்திய பின்னர் சிறிது கண்காணிப்பு தான் மேற்கொள்ளப்பட்டது. கைதுகளும் இடம்பெற்றதாக அரசு கூறுகின்றது. அது ஒரு புறம் இருக்கட்டும்.
அது மட்டுமல்லாது இப்போது மேலதிகமான பல தகவல்கள் வெளிவந்த இடமாக இருக்கின்றன. அதில் குறிப்பாக சொல்ல போனால் அஜித் தர்மபால அவர்கள், அவர் இலங்கை போலீசாரை அழுத்தங்களிலிருந்து பாதுகாக்கும் அமைப்பினுடைய முக்கியஸ்தராகவும் அதனுடைய பொறுப்பாளராகவும் இருக்கக்கூடிய அஜித் தர்மபால் அவர்கள் ஒரு முக்கியமான விடயங்களை குறிப்பிடுகிறார். இவை எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது, இதன் பின்னணி என்ன, இதன் பின்னணியில் யார் யார் செயற்பட்டார்கள் என்கின்ற கருத்தொன்றை அவர் பகிர்ந்து கொள்கிறார். அவை உங்களுக்காக மொழிமாற்றம் செய்து இப்போது பகிர்ந்து கொள்ளப்படுகிறது. அதனை நீங்கள் இப்போது பார்க்கலாம்.
இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மிகவும் முக்கியமானது, வரலாற்று சிறப்புமிக்கது என்றே கூறலாம். ஏனெனில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய் என்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவரே நாட்டின் பிரதான பாதாள உலக குழு உறுப்பினர்களை பல்வேறு நாடுகளில் பதுங்க செய்பவராவார். நேபாள், பங்களாதேஷ், இந்தியா போன்ற நாடுகளில் பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு இவர் தங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்யும் முக்கிய நபராவார். இந்த சந்தேக நபர்களுடன் நுகேகொட பபி என்பவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் பிரபல பாதாள உலக குழு உறுப்பினராவார். இவர் பல்வேறு போதைப்பொருள் கடத்தல், கொலைகள் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இவர்களுடன் சுரேஷ் கம்பா பபா மற்றும் கம்பா ஒஸ்மான் ஆகிய குற்றவாளிகளும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் கடந்த காலங்களில் பல்வேறு குற்றச்செயல்களுடன் தொடர்புபட்டிருந்தார்கள் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கம்பஹா பபா என்பவருக்கு ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் போதைப்பொருள் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கெஹல்பத்ர பத்மே தரப்பினர் கம்பா ஒஸ்மானை படுகொலை செய்வதற்கு கடந்த காலங்களில் முயற்சித்தனர். குறித்த படுகொலை முயற்சியின் போது வாகன சாரதியாக செயற்பட்டவரே இந்த கம்பா பபா என்பவர். இந்த சந்தேக நபர்களுடன் கைது செய்யப்பட்ட கிளிநொச்சி தக்ஷி என்ற பெண் செவ்வந்தியை போன்றே முக அமைப்பு கொண்டவர். இருவரும் மிகவும் உருவத்தில் ஒத்துப்போகக்கூடியவர்கள். ganemullasanjeewa படுகொலை சம்பவம் மிகவும் திட்டமிட்ட அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கெஹெல்பத்தர பத்மே தரப்பினர் இதனை மிகவும் திட்டமிட்டு முன்னெடுத்துள்ளனர். இதன் ஓர் அங்கமாகவே செவ்வந்தி போன்றே உருவ அமைப்பை கொண்ட, குறிப்பாக செவ்வந்தியின் இரட்டை சகோதரி என்று கூட கூறக்கூடிய கிளிநொச்சி தக்ஷி என்ற பெண்ணை இவர்கள் பயன்படுத்தியுள்ளனர். அதாவது வழக்கு விசாரணைகளை திசை திருப்பும் நோக்கில் இந்த பெண்ணை பயன்படுத்தியதாக தென்படுகிறது. தக்ஷியை நேபாளத்தில் வைத்துக்கொண்டு செவ்வந்தியை ஐரோப்பிய நாடொன்றுக்கு அனுப்பி வைக்க திட்டமிடப்பட்டிருந்தது. எவ்வாறெனினும் கெஹல்பத்ர பத்மே கைது செய்யப்பட்டதன் பின்னர் இந்த அனைத்து முயற்சிகளும் தோல்வியடைந்தது.
அதில் இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவென்று சொன்னால், பொதுவாக சொல்ல போனால் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய், அதே போன்று நுகேகொடையைச் சேர்ந்த பவி, அதே போன்று சுரேஷ் என்பவர் எந்த பிரதேசம் என்று குறிப்பிடப்படவில்லை. ஆனால் அவருடைய விவகாரம் இப்போது பேசப்படுகிறது. அவர் கிளிநொச்சி பிரதேசத்தை சார்ந்தவராக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதே போன்று கம்பகா ஒஸ்மன் ஆகியோர் இந்த நேபாள பகுதியிலே கைது செய்யப்பட்டவர்களுள் இவர்கள் அடங்கி இருக்கின்றார்கள். அப்படி பார்க்கின்ற போது இப்போது கெஹல் பத்ரா அவர்கள் ஒரு கட்டத்திலே கம்பகா ஒஸ்மன் அவர்களை படுகொலை செய்வதற்கும் ஒரு திட்டம் இருந்ததாக இப்போது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமல்லாது கிளிநொச்சியில் தக்சி என்கின்ற பெண் செவ்வந்திக்கு இணையானவர் அல்லது செவ்வந்தியோடு ஒத்துச் செல்லக்கூடியவர் என்கின்ற விவகாரமும் அப்படியான ஒருவரும் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. செவ்வந்திக்கு இணையான ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் எங்கு? நேபாள பகுதியிலே வைத்து. அது மட்டுமல்லாது அங்கு இன்னும் ஒரு தகவல் கூறப்படுகிறது. அவர்களுடைய திட்டத்தின்படி செவ்வந்தி ஐரோப்பிய நாடொன்றுக்கு அழைத்துச் செல்வதற்கு அதன் பின்னர் இந்த செவ்வந்தி என்கின்ற போர்வையில் அல்லது செவ்வந்தியின் முகச்சாயலோடு யாழ்ப்பாணத்தை அல்லது கிளிநொச்சியை பூர்வீகமாக கொண்ட தக்சியை வெளிக்காட்டுகின்ற போது அவர் தக்சியாக இல்லாமல் செவ்வந்தியாக வெளிவருவதற்கான வாய்ப்பு இருந்த போது அவை முறியடிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் விசாரணை அதிகாரிகள் இந்த தகவலை ஏன் இப்போது அவசர அவசரமாக வெளியிட வேண்டும் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு விசாரணையில் கைது செய்யப்பட்டவர்கள் அழைத்து வந்த பின்னர் தான் அவர்கள் தொடர்பான மேலதிக தகவல்களை வெளியிட வேண்டும். நேபாளத்திலே கைது செவ்வந்தியோடு தொடர்பானவர்கள், செவ்வந்தி அடங்கலானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பார்கள் என்றால் சரி, இப்போது நேபாளத்திலே இருந்து இலங்கையில் இருப்பது போன்று செய்திகளை விசாரணை அதிகாரிகள் வெளியிடுவது என்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், உண்மையில் செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கிறாரா அல்லது செவ்வந்தி கைது செய்யப்பட்டது போன்ற ஒரு தோற்றப்பாடு எழுப்பப்பட்டிருக்கின்றதா? அப்படியாயின் அந்த கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்படுகின்ற போது இரண்டு பெண்கள் அழைத்து வரப்பட வேண்டும். ஒருவர் செவ்வந்தி, இன்னும் ஒருவர் கிளிநொச்சியைச் சேர்ந்த தக்சி. இந்த தக்சி என்பவர் கைது செய்யப்படுகின்ற போது சந்தேகம் வலுக்கின்றது. அதனோடு அங்கு இருக்கக்கூடிய சுரேஷ், கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் தொடர்பிலும் சந்தேகம் வலுக்கின்றது. அங்கிருக்கக்கூடிய ஒரு சிலர் தமிழர் பகுதியிலே கைது செய்யப்பட்ட ஒரு சிலர் தொடர்பிலும் இன்னும் ஒரு சந்தேகமும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அஜித் தர்மபால் அவர்களுடைய குற்றச்சாட்டை பார்க்கின்ற போது, இது தமிழர்கள் இப்போதும் வன்முறை சம்பவங்களோடு தொடர்பட்டிருக்கின்றார்கள், தமிழர்கள் வன்முறைகளோடு தொடர்ந்து பயணிக்கின்றார்கள் என்கின்ற சந்தேகம் இருக்கின்றது. அந்த வகையில் இப்போது கடந்த காலங்களோடு தொடர்பட்ட ஒரு விடயம் பேசப்படுகிறது. கடந்த காலங்களிலே உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், 2009ஆம் ஆண்டு யுத்த நிறைவின் பின்னர் முன்னாள் போராளிகள் விடுதலை புலிகளின் ஆதரவாளர்கள் என்று பலர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் பலர் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள். புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட அனைவரையும் அல்ல, அதில் இருக்கக்கூடிய அரச புலனாய்வுக்கு தேவையான அல்லது சேர்ந்து இயங்கக்கூடிய அவர்களின் நிகழ்ச்சி திட்டத்தை அல்லது அவர்களுடைய திட்டங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு சிலரை தெரிவு செய்து அவர்கள் துணை இராணுவ குழுக்களாகவும் துணை புலனாய்வாளர்களாகவும் செயற்படுத்தினார்கள். அந்த வகையில் இப்போது கைது செய்யப்படுகின்ற அல்லது குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபடுகின்ற பலர் முன்னாள் போராளிகள் என்று அரசு கூற முற்பட்டாலும் இதற்குரிய முழு பொறுப்பையும் முழு விசாரணையும் செய்ய வேண்டியவர் கோட்டாபாய ராஜபக்ச. 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தவர். அவரிடம்தான் இது தொடர்பான மேலதிகமான விசாரணை ஏற்படுத்த வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், எந்த அடிப்படையில் அல்லது எந்த மிரட்டலின் அடிப்படையில் அல்லது உண்மையில் முன்னாள் போராளிகள் தாங்கள் சேர்ந்து இயங்குவதற்கு தானாகவே வெளிவந்தார்களா அல்லது மிரட்டலின் அடிப்படையில் வெளிவந்தார்களா? கிளிநொச்சி தக்சி அவர்கள் எப்படி நேபாளம் சென்றால், கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் அவர்கள் எப்படி அந்த நேபாள பகுதியை சென்றார், GK பாய் என்பவர் எவ்வாறு இதனோடு தொடர்படுகிறார், அவர் யாழ்ப்பாண பகுதியைச் சேர்ந்தவர் என்று குறிப்பிடப்படுகிறது. கடந்த காலங்களில் உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், வாழ்வெட்டு கலாச்சாரங்கள், கிறிஸ் மனிதன் கலாச்சாரம் என்றெல்லாம் பல விடயங்கள் tamil மக்களை அழுத்தத்துக்குள்ளாக்கி இருந்தது. இப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் கூட்டம் நடந்து முடிந்திருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டியிருக்கின்றது. பயங்கரவாதத்தோடு தொடர்பானவர்கள் அல்லது பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கு காரணமானவர்கள் அல்லது நாட்டின் பாதுகாப்புக்கு குத்தகம் விளைவித்தார்கள் என்கின்ற பேரில் வெளிநாடுகளில் கைது செய்யப்படுகிறார்கள். அதில் தமிழர்களும் தொடர்படுகிறார்கள். ஒரு நீதிமன்றத்துக்குள் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட இசாரா செவ்வந்தியை யாழ்ப்பாணத்தினூடாக இந்தியாவுக்கு கடல் மார்க்கமாக JK பாய் அவர்கள் அழைத்து சென்றதாக ஒரு சந்தேகம் இப்போது எழுந்திருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது தென்னிலங்கையிலே நடக்கின்ற பல நாசகார வேலைகளுக்கு தமிழர்கள் பயன்படுத்தப்படுகிறார்களா அல்லது தமிழர்கள் இலக்கு வைக்கப்படுகிறார்களா என்பதுதான் இங்கிருக்கக்கூடிய சந்தேகம். இந்த விடயத்தில் முன்னாள் போராளிகள் மிக தெளிவாக இருக்க வேண்டும் அல்லது பொதுமக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். பணத்தை வழங்கி தமிழர்களை மீண்டும் ஒரு முறையற்ற விதத்தில் அல்லது பிழையான விதத்தில் ஒரு நாசகார சக்தி பயன்படுத்த எச்சரிக்கின்றதா அல்லது பயன்படுத்துவதற்கு முயற்சி செய்கின்றதா என்கின்ற சந்தேகம் பலரிடம் எழுந்திருக்கின்றது. அதுதான் இப்போது இருக்கக்கூடிய மேலதிகமான சந்தேகமாகவும் இருக்கின்றது. காரணம், எல்லா விடயங்களிலும் கைது செய்யப்படுகிற போது இறுதியில் தமிழர்களும் அதனோடு தொடர்படுகிறார்கள். இப்போது அந்த சுரேஷை எடுத்துக்கொண்டால் அவருடைய அயல் வீட்டார் அல்லது அவருடைய முன் வீட்டார் கைது செய்யப்படுவார்கள். அல்லது தக்சி என்பவர், கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த தக்சியினுடைய கைதின் பின்னர் அவருடைய தாய் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார் அல்லது அவருடைய குடும்பத்தார் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற போது இது தமிழர்கள் மத்தியிலே ஒரு குழப்பமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக நோக்கர்கள் கூறுகிறார். இந்த நீதிமன்றத்திலே இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தை எடுத்துக்கொண்டால் அதில் ஒரு முன்னாள் கொமாண்டர் அல்லது முன்னாள் புலனாய்வு துறையினுடைய ஒரு அதிகாரியாக இருந்தவர் தான் முகமது அஸ்மன் அவர்கள். அதனோடு பார்க்கின்ற போது இப்போது நேபாளத்திலே கைது செய்யப்பட்டவர்களுள் கிளிநொச்சியைச் சேர்ந்த தக்சி இருக்கின்றார், சுரேஷ் இருக்கின்றார், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த JK பாய் இருக்கின்றார். அப்படியாயின் முஸ்லீம்கள், தமிழர்கள் இந்த விடயங்களோடு மிகவும் நெருக்கமாக தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய பாதாள உலக குழுக்கள் அது தென்னிலங்கையிலே தான் கடந்த காலங்களில் பல குற்றச்செயல்கள் அல்லது குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்டிருந்தவர்கள் அவர்கள். அவர்கள் ஏன் தமிழர்களை இழுக்கின்றார்கள் அல்லது ஏன் தமிழர்கள் தொடர்புபடுத்தப்படுகிறார்கள் என்று tamil மக்கள் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டிய மிக பிரதானமான காலமாக இது இருக்கின்றது. இனிவரப்போகின்ற காலம் அமைதியும் சுபீட்சமும் என்று கூறினாலும் tamil மக்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக இதற்குள் ஈடுபடுத்தப்படுவதனால் இதனுடைய ஆபத்து என்பது மிக பிரதானமாக இருந்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. எதற்காக செவ்வந்தி அவர்கள் ஐரோப்பா ஒன்றுக்கு நாடு கடத்துவதற்கு அல்லது தப்பிச் செல்வதற்கு முயற்சி செய்தார்? நேற்றைய தினம் எமது செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் அசாத் மௌலானாவினுடைய ஒரு முக்கியமான குரல் வடிவம் ஒன்று பகிர்ந்து கொள்ளப்பட்ட போது அதில் சுரேஷ் சாலவுக்கு மிக நெருக்கமானவர்கள் பிரான்சிலும் ஜெர்மனியிலும் இருக்கின்றார்கள். அவர்கள் இப்போது கூட பல குழப்பங்களுக்கு காரணமாக இருக்கின்றார்கள். சுரேஷ் சாலவின் புலனாய்வு அதிகாரிகள் அல்ல, புலனாய்வு துறைக்கு உதவியாளர்களாக செயற்பட்ட இன்னும் சிலர் ஜெர்மனியிலும் பிரான்சிலும் இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு தகவலை நேற்று அசாத் மௌலானா கூற நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது பார்க்கின்ற போது ஈழத்தமிழர்கள் அல்லது இலங்கை தமிழர்களை இலக்கு வைத்து ஏதோ ஒரு பிழையான ஒரு சம்பவம், பிழையான ஒரு நகர்வு இடம்பெறுகின்றதற்கான வாய்ப்புகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதா என்கின்ற சந்தேகம் எம்மவர்கள் மத்தியில் பலரிடம் எழுந்திருக்கின்றது. ஆனால் ஒரு வழியாக இப்போது இலங்கைக்கு நேபாளத்திலிருந்து அழைத்து வரப்பட்ட பின்னர் தான் இந்த கைது நடவடிக்கைகளும் இந்த விவகாரம் தொடர்பிலும் மேலதிகமான உறுதிப்பாட்டை எடுத்துக்கொள்ள முடியும் என்று இலங்கையில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர்கள் கூறுகிறார்கள். செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் செவ்வந்தி கைது செய்ய முயற்சி செய்த போது ஒரு தகவல் பரவலாக பேசப்பட்டது. அதனையும் நாம் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்டிருந்தோம். செவ்வந்தியவர்கள் தப்பிச் செல்வதற்கு முன்னர் ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டிருந்தார். நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி ஒருவரிடம், இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு, இதன் பின்னர் நான் இனி தொலைபேசி அழைப்பை கூட எடுக்க மாட்டேன் என்று அவர் அன்று உறுதிப்படுத்தினார். அதனோடு அந்த சிம் அட்டையும் செயலிழந்ததாக அன்று போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்தது. செவ்வந்திக்கு அன்று நீதிமன்றத்துக்குள் அழைத்துச் செல்வதற்கு உதவியாக இருந்தது போலீசார். இப்போது பார்க்கின்ற போது வெளிநாடு செல்வதற்கு யார் உதவியாக இருந்தார்கள் JK பாயோடு என்பதுதான் மேலதிகமான விசாரணைகளில் தெரிய வர வேண்டியிருக்கிற ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது.
முகமது அஸ்மான் என்கின்றவர் தொடர்பில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. குறிப்பாக சொல்ல போனால் செவ்வந்தியுடன் அதாவது மிகவும் நெருக்கமாக பழகி இருக்கின்றார். இருவருக்கும் இடையே அதாவது நட்பு ரீதியான உரையாடல்கள் இருந்திருக்கின்றன. நட்புக்கும் அப்பால் இவர்களுக்கிடையில் உரையாடல் இருந்ததாக கூறப்படுகின்றது. அது என்ன என்பது தொடர்பில் நமக்கு தெரியாது. அதாவது பியூமங்க கந்தனாராட்சிக்கும் செவ்வந்திக்கும் இடையில். ஆனால் அந்த இடத்தில் இன்னும் ஒருவர் நுழைகின்றார். அதில் தான் இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது.
சந்தேகங்கள் தொடர்ச்சியாக வருகின்றன. பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களை பொறுத்தவரையில் கேள்விகளை எழுப்ப வேண்டும். அது தொடர்பில் அரசு ஆராய வேண்டும், அதிகாரிகள் பதில் சொல்ல வேண்டும். அதுதான் ஒரு நாட்டினுடைய வளமான நாட்டுக்கு ஆரோக்கியமான ஒரு செயற்பாடாக இருக்கும். அனுரகுமார திசாநாயக்க எதிர்பார்ப்பது போன்ற ஒரு கிளீன் ஸ்ரீலங்கா, தூய்மையான இலங்கை உருவாக்குவதற்கு ஊடகத்தினுடைய கருத்துக்களையும் அவர் செவிமடுப்பார் என்று நாங்கள் நம்புகின்றோம். அவ்வாறான சூழ்நிலையில்தான் இன்னும் ஒரு விடயம், நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரிக்கு செவ்வந்தி தொடர்பு கொள்கின்றார். அதாவது நான் துபாய்க்கு செல்ல போகின்றேன், இனி இந்த நீதிமன்ற நடவடிக்கைகளில் பங்கு பெற்ற மாட்டேன் என்று. ஆனால் அதன் பின்னர் அந்த அதிகாரியும் கைது செய்யப்படுகின்றார். அவரை தொடர்பு கொண்டமையானது செவ்வந்தி தொடர்ச்சியாக பயன்படுத்திய சிம் அட்டை இல்லை என்று கூறப்படுகின்றது. ஆனால் இப்போது போலீஸ் தரப்பு குறித்த போலீஸ் அதிகாரியும் தொழிலுக்கு அப்பாலான வேறு தொடர்புகளோடு இருந்தாரா என்கின்ற கோணத்தில் கூட விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இப்போது செவ்வந்தியை பொறுத்தவரையில் ஒரே நேரத்தில் தொடர்புகள் தன்னுடைய வேலைக்காக இரண்டு தொடர்புகளை பேணி இருப்பது ஆரம்பகட்ட விசாரணையில் வந்திருக்கின்றது. குறிப்பாக பியூமங்க கந்தனாராட்சியோடு தொடர்புகளை பேணி இருக்கின்றார். அதே நேரம் நீர்கொழும்பில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியோடும் தொடர்புகள் பேணப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒரே நேரத்தில் இரண்டு நபர்களுடன் தொடர்புகளை பேணிய செவ்வந்தி இன்னும் யாரோடு தொடர்பில் இருக்கின்றார் என்கின்ற சந்தேகம் வலுக்க ஆரம்பித்திருக்கின்றது.
இவ்வாறு பார்க்கின்ற போது இப்போது இடம்பெற்றிருக்கிற கைது, இந்த வாரம் இன்னும் பல கைதுகள் எதிர்பார்க்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த கைதின் பின்னர் இலங்கையில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது, இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய சூழ்நிலை எப்படி இருக்கின்றது, இந்த சர்வதேச அளவிலே பாதாள உலக குழுவின் முக்கிய புள்ளிகளாக செயற்பட்டவர்களின் கைதுகளின் பின்னணியில் என்ன செய்தி சொல்லப்படுகிறது, தமிழர்கள் இதனோடு ஏன் தொடர்புபடுகிறார்கள்? குறிப்பாக சொல்ல போனால் இன்னும் ஒரு தகவல் இதில் பரிமாறப்படுகிறது. இந்த பாதாள உலக குழுவுக்கும் சர்வதேச நாடுகளுக்கு ஆட்களை ஏற்றுகின்ற முகவர்களுக்கும் இடையிலும் தொடர்பு இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களின் ஊடாகத்தான் பாதாள உலக குழுவில் இலங்கையில் குற்றம் செய்யப்படுகிற பலர் தப்பித்துக் கொள்வதாகவும், அவர்கள் இலங்கை ஊடாக வேறு நாடுகளுக்கு சென்று மறைந்து கொள்வதாகவும் இன்னும் ஒரு தகவல் உறுதிப்படுத்தப்படுகிறது. எது எவ்வாறு இருக்கிறதோ தெரியாது. இப்போது தமிழர்கள் இதில் இலக்கு வைக்கப்பட்டமை திட்டமிடப்பட்டதா அல்லது சதி நடவடிக்கையா அல்லது தெரிந்துதான் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றதா? இதன் பின்னர் தமிழர்கள் மீது வரப்போகின்ற பழிச்சொல்லை எப்படி கடந்து செல்வது? 2009 பின்னர் தமிழ் மக்கள் மீது ஆங்காங்கே பல இலக்கு வைக்கப்பட்ட நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஒவ்வொரு காலப்பகுதியிலும் தமிழர்கள் தவறவில்லை இலக்கிலிருந்து. இப்போது இந்த செவ்வந்தி விவகாரத்திலும் ஒரு tamil பெண்ணும் அதில் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார். அவர்கள் இருவரும் இரட்டை பிறவிகள் போன்று இருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது இந்த சந்தேகத்தை நீங்கள் எப்படி மேற்கொள்ளப் போகிறீர்கள், அல்லது இந்த சந்தேகம் எதிர்காலத்தில் எப்படி ஒரு முக்கியமான விடயமாக மாறப்போகிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய வினா.
இவ்வாறான சந்தேகங்களோடு இலங்கையில் அவர்கள் அழைத்து வரப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு ஆனந்த விஜயபால கூறியது போன்று முழுமையான விசாரணை அறிக்கை ஒன்று வெளிவருமாக இருந்தால் அடுத்த கட்டங்கள் எப்படி இருக்கும் என்று அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலும் இன்று நள்ளிரவு அல்லது நாளை மாலைக்குள் அழைத்து வரப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கொழும்பில் இருக்கக்கூடிய புலனாய்வுத்துறையினுடைய அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனாலும் அவை எவ்வாறு இடம்பெறப் போகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய பெரும் சவாலான வினாவாக இருக்கின்றது. எது எப்படி இருக்கின்றதோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கைது நடவடிக்கைகள் எப்படி செல்ல போகிறது, கைதின் பின்னர் அடுத்தடுத்து என்ன சம்பவங்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இதனோடும் அரசியல்வாதிகள் தொடர்புபடுகிறார்களா, யாழ் மற்றும் கிளிநொச்சி பகுதியை தொடர்பான கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் மேலதிகமான என்ன தகவல்கள் கிடைக்கப்பெறும் என்கின்ற விவகாரங்கள் எல்லாம் ஒரு மர்மமாகவே இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த இந்தியாவை எதற்காக இவர்கள் தெரிவு செய்தார்கள் என்கின்ற சந்தேகங்கள் எல்லாம் நிலவுகிறது. விசாரணைகளில் அவைகள் வெளிவரலாம் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.